あ、もしもし。
ஜப்பானில் பர்மனன்ட் ரெசிடென்ஸ், அதாவது பிஆர் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு வெளிநாட்டில் போய் இருந்தோம் அப்படின்னாலும் நம்ம வேலைக்கோ படிக்கிறதுக்கோ போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த நாட்டில் வந்து இவ்வளோ நாள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு விசா பீரியட் கொடுப்பாங்க. அந்த பீரியடுக்குள்ளே நம்ம கோட் சூட் போட்டு அந்த நாட்டில் எப்படி வேணாலும் சுற்றலாம். ஆனால் அந்த பீரியட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, தம்பி நீங்கள் ஹீரோலாம் கிடையாது, காமெடி பீஸ் தான், உங்கள் ஊருக்கு கிளம்புங்க, உங்களோட விசா டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆயுள் காலம் முழுமைக்கும் அந்த நாட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜப்பானில் பர்மனன்ட் ரெசிடென்ட் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஜப்பான் இமிகிரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு நான் வந்து பிஆர் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்த பேப்பர் எடுத்து கொடுப்பாங்க. அதில் படித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பாக ஜப்பானில் வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வாங்கியிருக்கோமோ அது எல்லாமே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் எஜுகேஷனாக நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாயிண்ட் ஒன்றை படித்து பார்க்கும்போதே ஜப்பானில் குறைஞ்சது பத்து வருஷமாவது நீங்கள் தங்கியிருக்கணும், அப்படி இல்லாட்டி வந்து ஜப்பானில் we have point system அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட் சிஸ்டத்தை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா குறுகிய காலகட்டத்துக்கு கூட நீங்கள் பிஆர் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னையா பாயிண்ட் சிஸ்டம், பத்து வருஷம் தங்கணும், நிறையா இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா கடைசிக்கு மொதல் பாயிண்ட்டாக ஒரு இது லாக் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து ஜப்பானில் இருக்க ஒரு ஜாப்பனீஸ் நம்மளுக்கு கேரண்டராக இருக்கணும். அப்படி இல்லாட்டி இங்கே வந்து ஆல்ரெடி பிஆராக இருக்கவங்க நம்மளுக்கு ஒரு கேரண்டராக இருந்தால் நீங்கள் வந்து பிஆரோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டாக்குமெண்ட் ரெடி பண்ணதே ரொம்ப கஷ்டம். இதில் நம்மளுக்கு ஒரு கேரண்டர் பிடிச்சி இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக சப்மிட் பண்ண தான் பிஆரோட அப்ளிகேஷன் ஃபார்மே முதல்ல இமிக்ரேஷனுக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க ஒன்று ஒன்றா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். எம்பசிக்கார் கொடுத்த பிரிண்ட் அவுட் பேஜ் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து பேஜ் இருக்கு. பேஜ் டென் அவுட் ஆஃப் டென்னு கொடுத்துருக்காரு. முதல்ல ஒரு ஒரு பாயிண்டாக பார்த்துட்டு போவோம் என்னென்ன இருக்குது அப்படின்னு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து பர்மனன்ட் ரெசிடென்டோட அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த ஃபார்ம் தான் அது. இந்த ஃபார்ம் அந்த எம்பசிலே இருக்கும், நம்ம அங்கேயே எடுத்துக்கலாம். இது வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. பர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டோம்னா ஒரு ரெண்டு பேஜுக்கு இருக்குது. இதை பிரிண்ட் அவுட் எடுத்துட வேண்டியதுதான். ரெண்டாவது வந்துட்டு நாலு கிராஸ் மூணு சென்டிமீட்டரில் ஃபோட்டோ வச்சுருக்கணுமா, அதை இங்கே ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி காலமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் என்னைக்கு போட போகிறீங்களோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்துக்கோங்க. இதில் என்ன ரூல் சொல்லியிருக்காங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே இருக்க ஃபோட்டோ பிளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பதினாறு வயசு கீழே இருக்கீங்க அப்படின்னா வந்து இன்னொருத்தவங்க கார்டியனோட ஃபோட்டோவும் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் வந்து நீங்கள் ஏன் பர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு வந்து ஒரு பேஜுக்கு வந்து ஓனாக எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்மேட் வந்து நம்மளோட ஓன் ஃபார்மேட் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எழுதும்போது என்ன பண்ணேன்னா, நான் ஏன் ஜப்பான் வந்தேன், ஜப்பானில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் இப்போ ஜப்பானில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஏன் பர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளை பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற ரீசனை சொல்லியிருந்தனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு பேஜுக்கு எழுதியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் உண்மையான விஷயங்களையும் அப்புறமேலு ஜப்பானை பற்றி நம்மளுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் போட்டு ஒரு ஸ்டோரியாக மேக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து படித்து பார்த்தா வந்து ஓகே, இந்த பையன் வந்து உண்மையாலுமே ஜப்பானில் பர்மனன்ட் ரெசிடென்ட் இருக்கணும் அப்படி விருப்பப்படுறான் அப்படிங்கிற ஒரு கதையை நம்மளுக்கு அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னா போதும். அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க இங்கே இருக்க ரெசிடென்ட் அப்படிங்கிறதுக்கு. குறிப்பாக வந்து my number கார்டுன்னு ஒன்று இருக்கும், அதை காட்டாதீங்க, அதை இல்லாமல் வேறு ஏதாவது காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெட்டர் வந்து நம்ம பக்கத்தில் இருக்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போயிட்டு வந்து ஜூமின் ஹோ கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முந்நூறுன்னு கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி வந்து நம்ம தங்கியிருக்க இடத்துல இருக்க இந்த கன்வீனியன்ஸ் சென்டரில் போயிட்டுமே நம்ம my number கார்டை வச்சு ஜூமின் ஹோ பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம். அது ஒரு முந்நூற்றம்பது எண்ணு வரும். அந்த ப்ரூஃப் ஒன்று எடுத்துட்டோம் அப்படின்னா நாலாவது பாயிண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் வந்து மிக முக்கியமான பாயிண்டாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா வந்து நீங்கள் வேலை பார்க்கறதுக்கான ப்ரூஃப் கொடுங்க. இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அந்த கம்பெனியோட எம்ப்ளாயி அப்படிங்கிறது வந்து கம்பெனிலேருந்து ஒரு டாக்குமெண்ட் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதுக்கான ப்ரூஃப் காட்டுங்க. அப்படி இல்லை நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதுக்கான ப்ரூஃப் காட்டுங்க. இதெல்லாமல் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபும் காட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ சர்டிஃபிகேட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் காட்டுங்க அப்படிங்கிறதா வந்து அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது என்ன டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இன்கம் டேக்ஸ் ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த இன்கம் டேக்ஸ் ப்ரூஃபையுமே வந்து நம்ம வந்து மூணு வழியில சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குது. முதல்ல நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும்ல, அந்த அக்கௌண்ட்டோட பாஸ்புக்கை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ நாளைக்கு வந்து ஒரு வருஷம் வந்து கடைசியாக ஒரு வருஷம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும். அதை ஒரு டாக்குமெண்ட் ஆகும். இன்னொன்று வந்து டேக்ஸ் கட்டுறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போனால் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. நம்ம எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம், லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ கட்டியிருக்கோம், ஏதாவது பெண்டிங் இருக்கா அப்படிங்கிறது வந்து செக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்குது. அதை ஃபில் பண்ணி வந்து முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்லேருந்து வந்து டேக்ஸ் ஃபார்ம் வாங்கிக்கோங்க அப்படின்னும். ரெண்டாவது வந்துட்டு வந்து நேஷ்னல் டேக்ஸ் கட்டுறோம் அப்படிங்கிறது வந்து முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் அல்லாமல் டேக்ஸ் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஆஃபீஸில் போயிட்டு வந்து நான் வந்து நேஷ்னல் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படிங்கிற ப்ரூஃபும் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா ப்ரூஃபுமே வந்து ஒன் இயர்க்குள்ளதை வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆறாவது டாக்குமெண்ட் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஒன் இயருக்கு காட்டினா போதும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பேஜ், ரெண்டு பேஜ், மூணு, நாலு பேஜ் கொடுத்துருக்கானுங்க. என்னடா அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸும் பென்ஷனை பற்றி சொல்லியிருக்காங்க ஏழாவது பாயிண்ட்ல. ஜப்பான்காரங்க அந்த இன்சூரன்ஸ் போட சொல்லி சாவடிப்பாங்க எதுக்காக இருந்தாலும். அதனால வந்து இன்சூரன்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கிட்டத்தட்ட நாலு பேஜ் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து நம்ம இப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கம்பெனியில் இருக்கவங்களே மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. நம்ம சம்பளத்துலேருந்து வந்து குறிப்பிட்ட இவ்வளோ பகுதி வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் போகணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நேஷனல் இன்சூரன்ஸ்னு இருக்கும். அதையும் எக்ஸ்ட்ராவாக நம்ம பே பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா வந்து அந்த பணம் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்சூரன்ஸ் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் வைக்கணும். ரெண்டாவது வந்துட்டு வந்து பென்ஷன். பொதுவாக வந்து இங்கே வந்து நீங்கள் பர்மனன்ட் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா இல்லை வந்து ஓரளவுக்கு எல்லா கம்பெனியுமே இப்போ பென்ஷன் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஜப்பானோட ஸ்கீமே வந்துட்டு பென்ஷன் கட்டுற மாதிரி தான் இருக்குது. நம்ம பென்ஷன் வாங்குறோம் அப்படின்னா வந்து அதுக்கான ப்ரூஃபும் காட்டணும் அப்படிம்பாங்க. பென்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம மொத்த சம்பளத்துல வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கிட்டனாவது பென்ஷன் கட்டுற மாதிரி இருக்கும் ஆவரேஜாக. ஸோ அந்த பென்ஷன் கட்டுறோம் அப்படின்னா வந்து அதை வந்துட்டு பென்ஷன் ஆஃபீஸில் போயிட்டு வந்து இது வரலும் எவ்வளோ பென்ஷன் கட்டியிருக்கோம், எங்கேயாவது டியூ இருக்கா அப்படிங்கிற மாதிரி காட்ட சொல்லியிருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா வந்து அந்த டைம் வந்து பென்ஷன் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க. ஒர்க் பண்ண ஆரம்பித்த டேட்லேருந்து வந்து நம்ம பென்ஷன் கரெக்டாக கட்டியிருக்கோமா அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் காட்டணும். ஏழாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸும் பென்ஷனும் இது ரெண்டையும் நம்ம கரெக்டாக கட்டியிருக்கோம், ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா வந்து போதும். ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது பென்ஷன் கட்டுங்க அப்படின்னு ஏதாவது ஃபார்ம் வந்து இருந்தது அப்படின்னா வந்து பென்ஷன் ஆஃபீஸில் போயிட்டு வந்து நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நம்ம ஐடி கார்டை காட்டணும் அப்படின்னா வந்து பென்ஷனை வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க, ஜீரோன்னு ஆயிரும். இதெல்லாம் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து ஏதாவது வேலிட் ரீசனால பென்ஷன் கட்ட முடியல அப்படின்னா வந்து அதையுமே எக்ஸம்ஷன் பண்ணிக்கணும்னு அப்ளை பண்ணலாம். அந்த ரீசன் வந்து ரொம்ப வேலிடாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிலாட்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பென்ஷனில் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வந்து இவ்வளோ கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து எதுவுமே வேலிட் ரீசன் இல்லை அப்படின்னா வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி சேஞ்ச் பண்ணுறோம், ஒரே ஒரு நாள் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த மாதத்துக்கான பென்ஷன் கட்டணும்னு சொல்லுவாங்க. ஜப்பான் வந்து பென்ஷனில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்க. எட்டாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து கோதோ செம்மோஷக்கு பாயிண்ட். இதை இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னா வந்து high skilled professional point calculation system அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரொஃபஷனல் பாயிண்ட் கால்குலேஷன் சிஸ்டம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஹை ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் விசா ஒன்று நம்பரில் வந்து ஏபிசின்னு ஏதோ கேட்டகரி இருக்காமா, இதில் இருக்கீங்க, ஒன் இயர் வந்து ஜப்பானில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க, உங்களோட பாயிண்ட் வந்து எண்பது இல்லை எண்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா வந்து உங்களால் பிஆர் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லை ரெண்டாவது பாயிண்ட் வந்து எண்பது அண்ட் எபோல இருக்கீங்க, ஒரு வருஷம் ஜப்பானில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களால் பிஆர் அப்ளை பண்ண முடியும். மூணாவதாக வந்துட்டு வந்து நீங்கள் இதுவரை வந்து பிஆர் அப்ளை பண்ணலாம், ஆனால் உங்களோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து எண்பது அண்ட் எபோக்கு மேலே இருக்குது, உங்களால் வந்து இந்த ஹை ஸ்கில்டு ப்ரொஃபஷனலோட ஒன்றில் இருக்க ஏபிசி கேட்டகரி வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து உங்களாலையும் பிஆர் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மொத்தமாக சொல்லியிருக்கிறது என்னென்னா இந்த high skilled professional visa point system வந்து எயிட்டி ஆர் எயிட்டி எபோவ் இருக்கவங்க வந்து ஒன் இயருக்கு மேலே ஜப்பானில் ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பிஆர் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி கிடையாது, இதுதான் எவ்வளோ டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் இருந்தாலும் ஈஸின்னு சொல்லியிருக்காங்க அவங்கள. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஹை ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் விசால ஆல்ரெடி இருக்கீங்க, ஆனால் எழுபது பாயிண்ட்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வந்து ஜப்பானில் ஒரு மூணு வருஷம் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் உங்களால் வந்து பிஆர் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த high skilled professional visa point point அப்படிங்கிறாங்க இல்லையா, அது என்னதான் அப்படின்னா வந்து அது முழுக்க முழுக்க நம்ம இண்டிவிஜுவாலிட்டியை பொறுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த high skilled professional visa point calculation system. என்னோட பாயிண்ட்டை மட்டும் கால்குலேட் பண்ணி பார்ப்போம். முதல்ல வந்து நீங்கள் டாக்டரேட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முப்பது பாயிண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் மூணுலேருந்து அஞ்சு வருஷம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் மூணு வருஷம் கூட இல்லை அப்படிங்கிறனால அது எனக்கு ஜீரோ பாயிண்ட் தான். அடுத்து பார்த்தோன்னா வந்து சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சம்பளம்லாம் வெளில சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் வந்து எங்கள் கம்பெனி சம்பளத்தை நாங்களே வெளில சொல்ல முடியாது, அந்த அளவு தான் இருக்குது. இந்த இதுலேயே வந்து உள்ளதுலேயே லாஸ்ட் காலம் நாங்கள் டிக் அடிச்சுக்கிறோம். நீங்கள் இந்த ஃபார்ம் கிடச்சதுன்னா இதில் லாஸ்ட் காலம் என்ன இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து ஏஜ் அண்டர் வந்து தேர்ட்டியில் இருக்கீங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கொடுக்குறாங்க. இது வரலும் பார்த்தோம்னா நான் உங்களோட ஸ்டடீஸ்க்கு சம்பளம், ஏஜ் இதெல்லாம் வந்து நீங்கள் ரிசர்ச் பேப்பர் போட்டிருக்கீங்க, ஒரு மூணு ரிசர்ச் பேப்பர் வந்து உங்களோட நேமில் ஃபஸ்ட்டு ஆத்தரில் பப்ளிஷ் ஆயிருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட் தரும். ஏதாவது வந்து நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்க, ஜாப்பனீஸோட அந்த கவர்மெண்ட்ல வந்து செக் பண்ணி பார்த்தா வந்து உங்களோட அவார்டு வந்து தெரியிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து இதில் பார்த்தோம்னா பேப்பரில் ஒரு பதினஞ்சு பாயிண்ட், இந்த அவார்டு வந்து அதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்தது, இருபது பாயிண்ட் ஆயிடுச்சு. வயசில் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு பாயிண்ட், சம்பளத்தில் பத்து பாயிண்ட்டு, ஸ்டடீஸில் அறுபது பாயிண்ட் அப்படின்னு கிட்டத்தட்ட இப்போதைக்கு பார்த்தோன்னா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி வந்து tier one, tier two, tier த்ரீன்றது இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. உங்கள் கம்பெனி வந்து ரிசர்ச் ஒர்க் நிறையா பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இருபது பாயிண்ட் தர்றாங்க. இதில் ஒரு எண்பது பாயிண்ட் தாண்டிடுச்சா. அடுத்து வந்து நீங்கள் படிச்சிருக்க காலேஜ் வந்து ஜப்பானில் வந்து இருக்க யூனிவர்சிட்டியில் படித்து கிராஜுவேட் ஆயிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து பாயிண்ட் தரோம். இல்லை உங்கள் யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப டாப் லெவலாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் தரோம். நீங்கள் வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து என் ஒன் அப்படி இல்லைன்னா என் டூ கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து பாயிண்ட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் ஒன் கிளியர் பண்ணிக்கோ அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா அஞ்சு பாயிண்டா பதினஞ்சு பாயிண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். மொத்தமாக எனக்கு வந்த பாயிண்ட் வந்து எண்பதுக்கு அண்ட் எபோவுக்கு மேலே போனது. நான் போயிட்டு அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட வந்து சார் எனக்கு எண்பதுக்கு எபோ வருது, உடனே கொடுத்துருங்களா விசா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் முதல்ல இதுக்கான டாக்குமெண்ட்டுக்கான இதெல்லாம் ஓகே தான், இதை சொல்கிறீங்க, உங்கள் பேரில் டிக்கெல்லாம் அடிச்சிருக்கீங்க, இதுக்கான எல்லா ப்ரூஃபையும் காட்டுங்க, அதுதான் நம்பர் நைன்த் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா ப்ரூஃபையும் நம்ம ரெடி பண்ணி காட்டினா தான் வந்து நம்ம போட்டிருக்க பாயிண்ட் உண்மைன்னே ஒத்துக்குவாங்க. கடைசியாக வந்து நம்ம எழுதி சைன் பண்ணுற மாதிரி இருக்குது, நான் சொல்லியிருக்க பாயிண்ட் எல்லாமே உண்மைதான் அப்படின்னும். நம்பர் நைன்த்தாக இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா வந்து அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் அசட்ஸ் தான். நம்ம ஏதாவது ரியல் எஸ்டேட் ஒர்க் பண்ணுறோம், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறோம், டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அதோட டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுங்க. இது வந்து அந்த high skilled professional point calculation சிஸ்டமோட ஒத்து வர்ற மாதிரி இருக்குன்னா அதோட டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. எத்தனை டாக்குமெண்ட் தான் ஏன் சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால நான் வந்து பத்தாவது காலத்துக்குள்ளே போக போகிறதில்ல அப்படின்னு. அடுத்து வந்து பதினொன்றாவது பார்த்தோன்னா ரொம்ப ஈஸி, பாஸ்போர்ட். நம்மளோட ஓன் பாஸ்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும், ஒரு காப்பியும் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே போனோம் அப்படின்னா வந்து பின்னாடி பன்னெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் இருக்க ரெசிடென்ஸ் கார்டு, அதான் ஜைரோ கார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கார்டையுமே சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பன்னெண்டாவது பாயிண்ட். அடுத்து பார்த்தோன்னா பதிமூணாவது பாயிண்ட் ஹோ ஷோனின். இதை இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னா வந்து கேரண்டர் தான். உங்களுக்கு வந்து யார் கேரண்டராக இருக்க போறாரு, அவங்க வந்து உங்களுக்காக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம். உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், அவங்க ஏன் உங்களுக்கு கேரண்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ரீசனையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு அந்த கேரண்டர் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாரு, அவர் எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்காரு, அவரோட ரெசிடென்ஸ் ப்ரூஃப், இது எல்லாம் சேர்த்து தான் வந்து பதிமூணாவது பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து யார் கேரண்டர் ஆக போறா அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரண்டர் வந்து யாரை பிடிக்கலாம்? ப்ரொஃபஸர் கால் பண்ணலாமா, இல்லை நம்ம ஹோம் ஸ்டே ஃபேமிலி கால் பண்ணலாமா, வார்டனுக்கு கால் பண்ணலாமா, இல்லை நண்பர் கூட்டம் இருக்குது அதுக்கு கால் பண்ணலாமா? நண்பர் கூட்டம் வேணாம், முதல்ல ஆசிரியருக்கே போவோம். ஆசிரியரோட பையன் அப்படிங்கிறதுனால ஆசிரியருக்கே முதல்ல கால் பண்ணுவோம். எம்எஸ்ஆ ஆ ரிங் போகுது.
あ、バブだ。
ஆ மோஷி மோஷி
あ、もしもし。
お元気ですか？
あ、バブ元気？
あ、元気です。実はあの永住権申請したいんですので、保証人お願いできますか？
うん。え、保証人ね、え、何がいるの？
いろいろあるんですけど、写真で送りますね。அடுத்து பார்த்தோம்னா பதினாலாவது டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு மூணு இது சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனல் டாக்குமெண்ட்னே சொல்லியிருக்காங்க. பதினாலாவது பாயிண்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்குன்னா சப்மிட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னா வந்து முதல்ல வந்து நீங்கள் படிக்கும் போதோ இல்லை வேலை பார்க்கும் போதோ ஏதாவது ப்ரைஸை ஜெயிச்சிருக்கீங்க, காலேஜ் படிக்கீங்கன்னா கான்ஃபரன்ஸ் போய் ஜெயிச்சிருக்கீங்க, இல்லை ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ப்ரைஸ் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் இருக்குன்னா அதை சப்மிட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன். இந்த பையன் நல்ல பையன் தான் அப்படின்னு நீங்கள் வேலை பார்க்குற இடமோ இல்லை நீங்கள் படித்த இடமோ ஒரு லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா அது ஒரு டாக்குமெண்ட் ஆகும். மூணாவது வந்து இதுவரையிலும் சொல்லியிருக்க பதிமூணு பாயிண்ட்ல இல்லாத வேற ஏதாவது டாக்குமெண்ட் வந்து பிஆர் ரிலேட்டடாக உங்களுக்காக சப்மிட் பண்ண முடியும்னா அதை சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த பதினாலாவது பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. நீங்கள் காலேஜ் படிச்சிருக்கீங்க, ஏதாவது இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்லாம் போய் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர் வந்து ஒரு இமேஜாக இருக்கும். ஓ, இந்த பையன் வந்து நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அடுத்து வந்து பதினஞ்சாவது டாக்குமெண்ட். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மரண காமெடி இந்த டாக்குமெண்ட் என்னன்னா வந்து பதிமூணு டாக்குமெண்ட் வரலும் நீங்கள் கலெக்ட் பண்ணியிருப்பீங்கல்ல, இதெல்லாம் உங்களால் சப்மிட் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு பதிலாக யாராவது ஒருத்தவங்க வந்து சப்மிட் பண்ணலாம், அவங்களுக்கான ப்ரூஃப் ஒன்று கொடுங்க, அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதே சொல்லுங்க. இதுதான் வந்து டாக்குமெண்ட் பதினஞ்சு அப்படின்னு. இந்த பதிமூணு டாக்குமெண்ட் கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணிட்டு அதை உங்கள்கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆளை அனுப்பிச்சு விட்டு போய் குடியா அப்படிங்கிற அளவுக்கு இன்னும் நாங்கள் வளரல. ஸோ பதினஞ்சாவது டாக்குமெண்ட் நம்மளுக்கு தேவைப்படாது. பதிமூணு டாக்குமெண்ட் வரலும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா போதும். இந்த பதிமூணுலையுமே வந்து பத்தாவது வந்து இந்த ரியல் எஸ்டேட் இது அப்படிங்கிறனால அதே விட்டோம் அப்படின்னா பன்னெண்டு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா பிஆருக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிடலாம். おー、永住権取りました。
おー、すごーい。永住者じゃん。
じゃあ、どうもありがとうございます。
<laughs> すごい永住者。永住者。
永住者ですね。
<laughs>
あと残ったのが一つだけですね。
うん、何？
彼女。
彼女。
え、バブ、めちゃくちゃ、めちゃくちゃ早く、あの、申請できてよかったね。めっちゃ早いよね。
ありがとうございます。うん。
めちゃくちゃ早いよね。
ありがとうございます。
これで永住者。
はい。
じゃあもう永住者になったので、まあ、日本で一生懸命仕事を頑張ってね。
うん。頑張りますね。
はい。頑張ってー。またねー。
またね。